மலடா அண்ணாமலை.
இதுவும் பாப்போம் எத்தனை திமுக பொய்ய தாங்க ஐயா கேட்கும். யாத்திரை முடியும் போது சரிஞ்சு கீழே வந்துருச்சு. இதுக்கு மேல முடியாது தம்பி. ஏன்னா எல்லா இடத்துலயும் இதைத்தான் 511 தேர்தல் வாக்குறுதியை பேசுறாங்க ஐயா. தமிழகத்துல நாம் செய்யக்கூடிய முதல் வேலை, ஒரு ஒரு மாவட்டத்துல 2 மத்திய அரசினுடைய நவோதயா இலவச பள்ளிக்கூடங்களை துவக்க போறோம் ஐயா. இன்னைக்கு டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னால் அது செயல்படுத்தக்கூடிய திறன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நம்ம மோடி கட்சி. கள்ளுக்கடைகளை திறந்து டாஸ்மார்க்களை மூட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி அதை செய்ய போகுது. அதுல 33% பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் வருது. அதுல சில பேருக்கு மெசேஜ் மட்டும்தான், பணம் எல்லாம் நெகியம்மா, ஒன்லி மெசேஜ், மெசேஜ் மட்டும்தான் கிரெடிட்டட். ஆனா உள்ள ஒன்னையும் காணோம். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே ஒரு கட்சி ஆட்சி செய்துனா அது திராவிட முன்னேற்ற கழகம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
என் மண் என் மக்கள் யாத்திரையின் 104ஆம் நாள் நடைப்பயணத்தை பிப்ரவரி 25ஆம் தேதியான நேற்று மயிலம் மற்றும் வானூர் சட்டப்பேரவை தொகுதிகள், மதுராந்தகம் மற்றும் செய்யூர் சட்டப்பேரவை தொகுதிகளில் மேற்கொண்டார் அண்ணாமலை. வழியெங்கும் ஏராளமான பொதுமக்களும் பாஜக தொண்டர்களும் அண்ணாமலைக்கு வரவேற்பு கொடுத்தனர். ஷால்வை அணிவித்தும் கைகுலுக்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். பெண்கள், குழந்தைகள், தம்பதியினர் என பலதரப்பட்ட மக்களும் அண்ணாமலையுடன் உரையாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து பேசிய அண்ணாமலை திமுக அரசையும் முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் மிக கடுமையாக விமர்சித்தார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயாவை பத்தி சேகர் பாபு சொன்னாரு. மு.க. ஸ்டாலின் ஐயாவும் ஏரி காத்த ராமர் மாதிரியாமா. நீங்க நம்புறீங்களா? எப்படி மதுராந்தகம் ஏரி உடையாம மக்களை எல்லாம் ஏரி காத்த ராமர் ஒரு காலத்துல காப்பாத்தினாங்களோ, இன்னைக்கு சென்னை மக்களை முதலமைச்சர் அவர் காப்பாத்தி இருக்காராமா. அதனால் முதலமைச்சர் அவருக்கு கூட ஏரி காத்த ராமர் என்கின்ற பட்டத்தை கொடுக்கிறேன் ஐயா. சென்னை வந்த பொழுது முதலமைச்சர் 2 நாள் காணாம், திமுக கட்சிக்காரங்களை காணாங்க ஐயா. சென்னை வெள்ளத்திலே களத்திலே பணி செய்தது நம்முடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தென் தமிழகத்திலே மழை வெள்ளம் வந்த பொழுது நாமெல்லாம் இந்த யாத்திரை இந்த பகுதியிலே ஒத்தி வைத்து விட்டு தென் தமிழகத்திற்கு சேவை செய்ய போனோங்கம்மா. நம்முடைய முதலமைச்சர் கொஞ்சம் கத்தாம இருங்க கத்துறீங்க? நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தென் தமிழகத்தில் வெள்ளம் வரும் பொழுது டெல்லியில போய் கூட்டணி பேசிட்டு இருக்கார். சோ ஏரி காத்த ராமனுக்கும் இவருக்கும் ஒரு துளி கூட சம்பந்தம் இல்லைங்கம்மா. அவர் வெள்ளமே வராம காப்பாத்தினார் ராமர். இந்த பக்கம் வெள்ளம் வரக்கூடாது. ஆனா முதலமைச்சருக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்தோம். சென்னையிலே வெள்ளம் வடிகால் சரியாக இருக்க வேண்டும் என்று ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தும் இன்னைக்கு சென்னை மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். தென் தமிழக மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அதனால சேகர் பாபு அண்ணா பட்டம் கொடுக்கிறார் முதலமைச்சருக்கு ஏரி காத்த ராமர். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்தியாவை காக்கின்ற ராமர் ஒரு பட்டம் கொடுத்தா அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு. இந்தியாவை காக்கக்கூடிய ராமராக நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக, ஏழை மக்களுடைய மேம்பாட்டிற்காக, விவசாயத்தினுடைய மறுமலர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடக்கூடிய அற்புதமான ஒரு பிரதமரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பெற்றிருக்கின்றோம். இன்னைக்கு ஏரி காத்த ராமருங்கிற பட்டத்தை முதலமைச்சர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்முடைய மதுராந்தகம் ஏரி 2411 ஏக்கருங்க ஐயா, தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஏரி இது. இன்னைக்கு முழுசா ஆக்கிரமிப்புகள் இருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு எல்லாம் சரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் இங்கே பாசன வசதி பெறும். அதனால பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஏரியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு கொஞ்சம் அகற்றீங்கன்னா போதும், மக்களுக்கு நல்லது நடக்குங்க ஐயா. ஐயா, இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் என்னங்க ஐயா? ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த இந்த பயணம் இன்னைக்கு இந்த தொகுதியோட 232 ஐயா. நாளை மறுநாள் திருப்பூரில் 2 தொகுதிகளை கடந்தவுடன் 234. தமிழகத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சி 234 தொகுதிக்கும் யாத்திரையாக சென்று மக்களை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள் என்றால் அது இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை மட்டும்தான் சகோதர சகோதரி. அப்ப இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்னங்க? இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்பது தமிழகத்தில் இப்ப இருக்கக்கூடிய இந்த குப்பை அரசியலை சரி செய்ய வேண்டும் என்பது முதல் நோக்கம் ஐயா. மிக முக்கியமான நோக்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான நோக்கம் ஐயா. இன்னைக்கு நம்முடைய தொகுதி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியும் கூட இந்த முறை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பக்கம் வர வேண்டும். அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் உங்களுக்கு உங்க காது கொடுத்து கேட்கும் தூரத்தில் இருக்க வேண்டும். இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டில் போய் எட்டி பார்த்து ஒரு பிரச்சனையை சொன்னா சரி செய்கிற அளவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும். அதனால்தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமரும் பொழுது 400 எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39க்கு 39 எம்பிக்கள் இருக்க வேண்டும். அதே நம்முடைய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வியாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க கேட்கலாம், ஐயா நான் பிஜேபி போட்டா என்ன வரும், ஒரு ஓட்டு போட்டா என்ன கொடுப்பீங்க, நான் பிஜேபி ஓட்டு போட்டா என்ன மாற்றத்தை கொடுப்பீங்க? அது போன்ற ஒரு கேள்வி கேட்டால் நியாயமான கேள்விதாங்க ஐயா. பதில் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. எனக்கு தெரியும், இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்க்கும் பொழுது நான் உங்கள்கிட்ட ஒரு உண்மையான கேள்வி கேட்பேன், நீங்க என்கிட்ட உண்மையான பதில சொல்லணுங்க ஐயா. ஐயா, நான் இதுக்கு முன்னாடி பிஜேபிக்கு ஓட்டு போடல, ஆனா இந்த முறை பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன். எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க ஐயா? ஐயா 70 வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு பார்த்துட்டேன். இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன், அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன், கைரேகை தேஞ்சதாங்க ஐயா மிச்சம். ஆனால் இந்த முறை முடிவு செய்து விட்டேன், நான் எதையும் பார்க்க போவது கிடையாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக மட்டுமே என்னுடைய வாக்கை செலுத்தப் போகின்றேன் என்று சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் வந்திருக்கிறேன். ஐயா, ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்களை பொறுத்தவரை 2019 பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நாம் வாக்குறுதி கொடுத்தோம் அம்மா, வாக்குறுதி கொடுத்தோம். இதற்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தல் 295 வாக்குறுதி கொடுத்தோம், 295. இன்னைக்கு உங்கள் முன்னால் தைரியமாக இந்த கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். தைரியமாக தொண்டர்கள், தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். கொடுக்கப்பட்ட 295 தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். எக்ஸ்எம்எல்ஏ காயத்ரி தேவி வர சொல்லுங்க. 295 தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நிற்கின்றோம். யாருக்காவது சந்தேகம் இருக்குதுனாங்க பத்திரிகை நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க, வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, அதிகம் படித்தவர்கள் பத்திரிகை நண்பர்கள். அண்ணா, நீங்க 2019 திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 எடுத்துக்கங்க, 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி எடுத்துக்கங்க. நம்ம வாக்குறுதி 2019 295, திமுகவுடைய வாக்குறுதி 2021 511. ஒரு பேனா பென்சில் வச்சு ஒரு ஒரு வாக்குறுதியாக குறிப்பு போட்டுக்கிட்டே வாங்க. தலைவா கொஞ்சம் கத்தாம இருங்க தலைவா. ஏன் தலைவா கத்துறீங்க? தலைவா மக்களுக்கு கேட்காது, கொஞ்சம் கத்தாம இருங்க. ஏன் இருக்கிறவங்க கத்துறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க பார்க்கலாம். ஏன் கத்திக்கிட்டே இருக்கிறீங்க மேல இருக்கிறவங்க? மக்களுக்கு எப்படி கேட்கும் பாவம். ஐயா, 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குறுதி 295, திமுக வாக்குறுதி 2021 511. நான் பத்திரிகை நண்பர்களுக்கு கேட்கின்றேன், ரெண்டு வாக்குறுதி எடுத்து டிக்கு போட்டு பாருங்க ஐயா. 295க்கு 295 நிறைவேற்றுகின்றேன். நான் பொய் சொல்ல மாட்டேங்க ஐயா. நிறைவேற்றி விட்டு படித்து விட்டு ஒன்னொன்னா டிக்கு போட்டுட்டுங்க ஐயா. 100க்கு 100 செஞ்சுட்டு உங்க முன்னாடி கை கட்டி நிக்கிறோம்.
திமுக சொன்ன 511 தேர்தல் வாக்குறுதி நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. 2021 ஆட்சிக்கு வந்தாங்க. 20 வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. 20 வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றல. 20 511 20 நிறைவேற்றலைங்க. இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாருங்க? மேடையிலே பொய் சொல்லுகின்றார். முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா பொய் சொல்றாரு. 99% நிறைவேற்றிட்டோம். நான் சில வாக்குறுதியை படிக்கிறேன், தாய்மார்கள் மட்டும் சொல்லுவேன். தாய்மார்கள் பொய் பேச மாட்டாங்க, தாய்மார்கள் கரெக்டா சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் தெரியும். தாய்மார்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. தாய்மார்கள் நான் கேட்கிற கேள்விக்கு தயவு செஞ்சு நீங்க பதில் சொல்லுங்கம்மா. 100 ரூபா ஒரு சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன்னு ஸ்டாலின் ஐயா வாக்குறுதி கொடுத்தார், வந்துச்சுங்களா? நகை கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, என்னம்மா எல்லாமே இல்லை இல்லைங்கிறீங்க. அப்ப 100 நாள் வேலை வாய்ப்பு, 100 நாள்ல இருந்து 150 நாள், கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை 4000 ரூபாய் ஒரு டன்னுக்கு. ஐயா நான் சொல்றதெல்லாம் உங்க குழந்தைங்க கல்லூரிக்கு போறாங்க, 11வது 12வது படிக்கிறாங்க, டேப் கொடுப்போம், டேப் 10 GB internet கொடுப்போம், கம்ப்யூட்டர் வந்துச்சுங்களா? ஆல்ரெடி இதுக்கு முன்பு கொடுத்த கம்ப்யூட்டரையும் புடுங்கிட்டு போயிட்டாங்க. கரெக்டுங்களா? கரெக்ட். ஐயா எதுவுமே நிறைவேற்றல. சரி விடுங்க, உங்க தொகுதி கொடுத்த வாக்குறுதியை படிக்கிற நிறைவேற்றினாரான்னு சொல்லுங்க. உங்களுடைய தொகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி மதுராந்தகத்திலே அரசு கலை அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும், மதுராந்தகத்திலே தொழிற்பேட்டை அமைக்கப்படும். ஐயா 511 இது வாக்குறுதி தாங்க, எதையுமே நிறைவேற்றாம. அதனால முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள், ஐயா நல்ல கண்ணாடி போட்டுட்டு வாக்குறுதியை படிச்சு பாருங்க. நீங்க நிறைவேற்றல. 511 வாக்குறுதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே 20 வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நீங்கள் மக்கள் மன்றத்தில் தாய்மார்கள் முன்பு பொய் சொல்றீங்க. தாய்மார்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்ப நான் கேட்கிறேங்கம்மா, நான் அடுத்த கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க அம்மா. 2019 மோடி ஐயா சொன்னாங்களா, நாங்க ஆட்சிக்கு வந்தா மோடி சிலிண்டருக்கு 300 ரூபாய் மானியமோ சாதாரண சிலிண்டருக்கு 200 ரூபாய் மானியம் நம்ம சொன்னோமா? சொல்லல. ஆனா செஞ்சிருக்கிறோங்களா? செஞ்சிருக்கோம். மோடி ஐயா சொன்னாருங்களா, நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோலுக்கு 10 ரூபா டீசலுக்கு 7 ரூபா குறைப்புன்னு சொன்னாருங்களா? சொல்லல. ஆனா செஞ்சிருக்காரு. மோடி ஐயா சொன்னாருங்களா 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுப்போம்னு? சொல்லல. ஆனா திட்டத்திலே நடந்து கொண்டிருக்கின்றோம், செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஐயா நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை எதையும் சொல்லலீங்க, ஆனா செய்கிறோம். சொன்ன 295 செஞ்சிருக்கோம். அதனால் தான் சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். 2024 உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான அரசியல். நீங்க மறந்துடாதீங்க சகோதரிகளே, சகோதரர்களே, யாரும் மறந்துடாதீங்க. இந்த கடும் வெயில்ல நீங்களும் வந்திருக்கிறீங்க. உங்களுக்காக 500 கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணி நானும் வந்திருக்கிறேங்க.
இது முடிச்சுட்டு 465 கிலோமீட்டர் மதுரைக்கு நான் ரோட்ல போகணுங்க ஐயா. இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் உங்களுக்காக வந்திருக்கு. எனக்காக நீங்க வெயில்ல வந்திருக்கிறீங்க. நம்ம ரெண்டு பேருமே வெயில்ல நின்று கொண்டிருக்கின்றோம். எதற்காக நான் இங்க இருக்கிறேன், நீங்களும் தாய்மார்கள். எதற்காக நானும் இங்க இருக்கேன்? அண்ணா அப்படியே குமிங்க அண்ணே, குமிங்க. அவன் என்ன பெரிய தலைவா, தலைவா கொஞ்சம் மேல ஏத்துங்க தலைவா. பாருங்க டிரைவர் எனக்கு எதுக்கு டிரைவர் எனக்கு எம்எல் ஏதோ கோவம் மாட்டிருக்குது ஐயா. அண்ணா அண்ணா டிரைவர் அண்ணா கொஞ்சம் மேல ஏத்துங்க அண்ணா. தலைவா அண்ணா அந்த ஹைட்ராலிக் மேல ஏத்துங்க அண்ணா. இதுவும் பாப்போம் எத்தனை திமுகவோட பொய்ய தாங்க ஐயா கேட்கும். யாத்திரை முடியும் போது சரிஞ்சு கீழே வந்துருச்சு. இதுக்கு மேல முடியாது தம்பி. ஏன்னா எல்லா இடத்துலயும் இதைத்தான் 511 தேர்தல் வாக்குறுதியை பேசுறேங்க ஐயா. ஐயா இந்த சுட்டரிக்கின்ற வெயில நம்ம ஏன் எல்லாம் ஒன்னா நிக்கிறோங்க? இந்த அரசியலை மாற்ற வேண்டும். அதற்கான காலம் 2024 பாராளுமன்ற தேர்தல், அதற்கான காலம் என்பதை முழுமையாக நாம் உணர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேங்கம்மா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக என்ன செய்யும்? ஐயா 295 சொன்னீங்க, செஞ்சிட்டீங்க. 2024 மோடி ஐயா இன்னும் ஒரு 200 புது வாக்குறுதி கொடுப்பாங்க, அதையும் செய்ய போறாங்க. தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை அண்ணா நீங்க என்ன செய்ய போறீங்க நீங்க கேக்குறீங்களா? கேக்குறீங்களா? கேட்கணும், உங்களுக்கு உரிமை இருக்குங்கம்மா. ஏன்னா உங்க வரிப்பணம், உங்க வரிப்பணத்துல தான் ஆட்சி நடக்கு. ஐயா இன்னைக்கு நாங்க சொல்றோம், பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று 2024 பாராளுமன்ற உறுப்பினர்களும் 2026 சட்டமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி கிடைக்கும் பொழுது தமிழகத்தில் நாம் செய்யக்கூடிய முதல் வேலை, ஒரு ஒரு மாவட்டத்துல 2 மத்திய அரசினுடைய நவோதயா இலவச பள்ளிக்கூடங்களை துவக்க போறோம். ஐயா இன்னைக்கு ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு இருக்கு. ஏழை தாயினுடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி இல்லை, பணக்கார குழந்தைங்களுக்கு கான்வென்ட் கல்வி இருக்கு. இதை உடைப்பதற்காக நம்முடைய மோடி ஐயா உலக தரம் வாய்ந்த நவோதயா பள்ளிகளை இந்தியா முழுவதும் நடத்துறார். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஆண்ட கட்சிகளும் சரி ஆளுகின்ற கட்சியும் சரி நவோதயா பள்ளியை உள்ள அனுமதிக்கலைங்க ஐயா. நவோதயா பள்ளியை மாவட்டத்திற்கு 2 கொண்டு வந்து முற்றிலும் இலவசமாக, அதற்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயா பள்ளிகள் என்கின்ற பெயரை சூட்டி முற்றிலும் இலவசமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி. டாஸ்மார்க் மூடிடலாங்களா?
திமுக காரன் எப்படி மூடுவான்? டிஆர் பாலு சாராய ஆலை நடக்குது, இந்த பக்கம் ஜெகத் ரட்சகன் சாராயம் நடக்குது, டாஸ்மார்க் பக்கத்துல திமுக ஒன்றிய தலைவர் பஜ்ஜி கடை போட்டிருக்கிறாரு, அவருக்கு ஆம்லெட்ல இருந்து கமிஷன் வருது. எப்படி அவங்க மூடுவாங்க? ஐயா, இன்னைக்கு டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னால் அது செயல்படுத்தக்கூடிய திறன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நம்ம மோடி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அம்மா, டாஸ்மாக்கை மூடிவிட்டு கள்ளுக்கடைகளை திறந்து விடுவோம். தமிழகத்துல வேற வழி இல்லை. விவசாய பெருமக்களுக்கு வருமானம் வரணும், பனைமர தென்னை மரத்துல இருந்து வருமானம் வரணுங்கம்மா. கள்ளுக்கடைகளை திறந்து டாஸ்மார்க்களை மூட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி அதை செய்ய போகிறது. இன்னைக்கு விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் பணம் வருதுங்களா? கொஞ்சம் கை தூக்குங்க பார்க்கலாம். மோடி ஐயா 6000 ரூபாய் அனுப்பி வைக்கிறாங்க. கர்நாடகால 10,000 ரூபாய் வருது. கர்நாடகால பிஜேபி அரசு இதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு மோடி ஐயா 6000 ரூபாய் கொடுக்குறீங்க, மாநில அரசு நாங்க 4000 கொடுக்கிறோம், விவசாயிகளுக்கு 10,000. கர்நாடகால 10,000. ஐயா, தமிழகத்துல 2026 வரும் பொழுது 15,000. 6000 ரூபாய் மோடி ஐயா, 9,000 ரூபாய் மாநில அரசு, 15,000 ரூபாய் ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கு. மாசத்துக்கு 1250 ரூபாய் ஒரு ஒரு விவசாயிக்கு, மாசம் வருஷத்துக்கு 15,000 ரூபாய். திமுக காரர் சொன்னாங்களா எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? ஒரு அம்மா என்னை அடிக்க வந்துட்டாங்க, தம்பி நீ தானே 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னா ஏன் தம்பி வரலேன்னு. பாட்டி, நான் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை பாட்டி, 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னவன குடுறான்னு சொல்லிட்டு இருக்கேன் பாட்டி நான். இன்னைக்கு தமிழகத்திலே நம்முடைய தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு வெறும் 33% தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் மட்டும்தாங்க 1000 ரூபாய் வருது. 67% பேத்துக்கு இல்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா மகளிருக்கும் உரிமை தொகை கொடுப்போம். ஆட்சிக்கு வந்தோடனே நான் கேட்ட ஒரு மாசம் கழிச்சு, அண்ணா எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஏனே கொடுக்கல? அப்ப நிதியமைச்சர் பிடிஆர் சொன்னார், சொன்னோம் தேதி சொன்னோமா அப்படின்னார். நான் இப்படிலாம் பேசுறேன், இதெல்லாம் தப்புனே. சொல்றேன்னு சொன்னீங்க, கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஏன் கொடுக்கல? 8 மாசம் கழிச்சு மறுபடியும் கேட்டோம், அண்ணே கொடுக்கின்றோம் என்று சொன்னீர்கள், ஏன் கொடுக்கல? அதற்கு பதில் சொன்னார், இல்லத்தரசி குடும்ப தலைவி யாருன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படி. இல்ல ஆராய்ச்சி பண்றதுக்கு என்னங்க இருக்கு? ஒரு குடும்பத்துல ஒருவருடைய மனைவியோ ஒருவருடைய தாயோ குடும்ப தலைவி இல்லைங்களா? ஏன்னா நாமெல்லாம் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்கின்றவர். திமுக காரங்க சொல்றாங்க யாருன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். 1.5 வருஷம், ஒரு வருஷம் 8 மாசம் கழிச்சு நாங்க 1000 ரூபாய் கொடுக்க போறோம்னு ஆரம்பிச்சு, அதுலயும் 33% பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் வருது. அதுலயும் சில பேர்த்துக்கு மெசேஜ் மட்டும்தான், பணமெல்லாம் நெகியம்மா, ஒன்லி மெசேஜ், மெசேஜ் மட்டும்தான் கிரெடிட்டட், ஆனா உள்ள ஒன்னையும் காணோம். அதனால் சகோதர சகோதரிகளே, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே ஒரு கட்சி ஆட்சி செய்துனா அது திராவிட முன்னேற்ற கழகம்.
இதையெல்லாம் முறியடித்து 2024 பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி ஐயாவை நீங்கள் அமர்த்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, 2026 நீங்கள் நம்முடைய பாரத பிரதமர் எப்படி டெல்லியில் இருக்கிறாங்களோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை நீங்கள் தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, இந்த யாத்திரையினுடைய நிறைவு விழா ஐயா, நம்ம குடும்பத்தில் ஒரு நிகழ்வுனா நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுவோம். இது உங்கள் குடும்பத்தில நடக்கக்கூடிய நிகழ்வு. 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை மறுநாள் பல்லடத்துல நிறைவு விழா நடக்க இருக்குதுங்க ஐயா. 12 மணிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்றார். என்னுடைய அன்பான வேண்டுகோள், அன்பு சொந்தங்கள் நீங்கள் எல்லோரும் பல்லடத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.